தம்பி.
ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு ஒரு ரூபா பணம் இருக்குமாண்ணே?
ஒரு ரூபாயா?
ஆமா.
என்னப்பா ஒரு நாளும் கேட்க முடியலப்பா, என்னப்பா?
அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு முக்கியமான தேவை ஒன்று வருது. கல்யாணம் கல்யாணம்.
சரி. ஆ, யாருக்கு?
அது நமக்கு வேண்டப்பட்டவங்கீங்களே.
ஆ.
அது கொஞ்சம் அமௌண்ட் கொஞ்சம் மாசம் மாசம் அப்படி இப்படின்னு ஒரு ரூபா வந்துடும் வருமானம்.
ஆ.
2 மாசம் கொஞ்சம் டைட்டு.
சரி.
அது பாருங்க, இந்த காருக்கு மாசம் அதுக்கே 20 ரூபா போகுது.
ம்.
அது இல்லாம வீட்டில் ஒன்று தான் தெரியுமா, அது ஒரு 15 15 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு.
ஆ.
அது இல்லாம ரெண்டு ஏசி வேற வீட்டுல, ரெண்டு ரூமுக்கு ஏசி வேணும், புதுசா வேற ஏசியை மாத்திட்டோம். அதுக்கே அந்த அந்த இஎம்ஐ மாசம் 40 45 ரூபா 50 ரூபா பிடிச்சிருந்தேன்.
ஆ.
அந்த குடும்பம் தான் உங்களுக்கு தெரியுமா, அங்கிட்டு எவ்வளோன்னு.
ம்.
ரொம்ப கையை பிடிக்குது. 2 மாசம் ரொம்ப டைட் ஆச்சுங்க. அதுதான்.
அது சரி. நம்ம தம்பி சொல்றோம்னு கோச்சுக்கிறாதே.
இல்ல குடும்ப நீங்க தெரிய சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
நம்ம வந்து விவசாய குடும்பம் தான்.
ம்.
ஏதோ வருஷத்துக்கு ஒரு 10 ரூபா கிடைக்குது. அதை வச்சு ஏதோ அவனை குழப்பத்தில் போய் அவனை ஸ்ட்ரிக்டா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, இந்த அது என்ன, இந்த ஈ மொக்கிறதா என்னமோ.
இஎம்ஐ மாசம்.
அதாப்பா, அது வந்துதாப்பா நடுத்தர குடும்பம் பூரா ஈ மொச்சிருச்சுப்பா.
உண்மைதானே இது, சரிதான் போச்சு.
போச்சுன்னா மனசு வந்து அதை வாங்கணும் இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு சொல்லி ஆசைதான் படும். அதே நேரத்துல வந்து கஷ்டம்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கவே, அந்த மனசே நமக்கு முன்னாடி போய் உட்காந்து அழுதுட்டு இருக்கும்.
உள்ளது உள்ளது புரியுது.
அதனால ஸ்ட்ரிக்டா வாழ பழகிக்கிறணும்ப்பா. ஒரு ரூபா தானப்பா, தம்பி நாளைக்கு கொடுத்து விட்றப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ம், சரிப்பா.